Mercury channel viewers எல்லாருக்கும் வணக்கம். நான் டீனா. இன்னைக்கு நம்ம எந்த கப்பல் பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம neeya naana ஷோல ஒருத்தர் பேசியிருப்பாரு. அவர் பார்க்க நம்ம படத்துல பார்த்துருப்போம்ல பட்ஜெட் பத்மநாதன், அதே மாதிரி ரியல் லைஃப்ல வாழ்ந்துட்டு இருக்காரு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ வாங்க இன்னும் நிறைய அவர்கிட்ட வந்து பேசலாம்.
அவரோட kanjathanam எப்போ எனக்கு இரிட்டேட் ஆகும் அப்படின்னா, அவர் எனக்கு ஒரு மந்த்துக்கே 2 GB தான் சார் நெட் போடுவார்.
நமக்கு ஒரு சோர்ஸ் இல்லைன்னா நம்ம பண்ணிடலாம். இப்போ உங்களுக்கு 2 GB இருக்குது, அகைன் வைஃபைஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை சார்.
ஹாய் சார், வணக்கம். எப்படி இருக்கீங்க? மேம் எங்க? நான் அவங்கள்ட்ட தான் முதல்ல பேசணும். ஓகே ஓகே, நான் அவங்கள்ட்ட பேசிட்டு வரேன். ஓகே இருங்க. நல்லா இருக்கேன். மைக் மட்டும் மாட்டிக்கோங்க.
வாங்க, welcome home. Coffee ஓகேல?
ஆ okay okay, உங்கள்கிட்ட தான் வந்து சீக்ரெட்டாக பேச வந்திருக்கேன். ஓகே, இந்த ஷோவில் சொன்ன மாதிரி சார் அப்படிதானா ரியல் லைஃபே?
ஆமா, உண்மையாவே அவர் ரியலாவே அப்படிதான்.
ஏதாவது திங்ஸ் வந்து லைக் இவ்வளோதான் இருக்கணும், இவ்வளோதான் இது இருக்கணும் அப்படின்னு ஏதாவது சொல்லுவாரா?
திங்ஸ் வந்து இல்ல எல்லாமே அவரு தான். இந்த கிராசரிஸ் வாங்குறது எல்லாமே அவரு தான். அவருன்றதுனால அவருக்கு தெரியும் இவ்வளவுதான் தேவைப்படும். இதுக்கு மேலனா நாங்க ஏதாவதுனா வீட்டுல வாங்கிட்டு வர சொல்லுவோம். பட் ரொம்ப அப்படி எக்ஸ்ட்ராவா அப்படி வச்சிருக்க மாட்டோம்.
இந்த கிராசரிஸ் வாங்குறதுல அவருதான் சொன்னீங்க. என்ன மாதிரி வாங்குவார் அவரு?
இப்போ நார்மலாவே நம்ம இப்போ ஒரு ஐடி ஃபீல்டு இல்ல ரெண்டு பேரும் ஏர்ன் பண்றோம்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு சூப்பர் மார்க்கெட்டு இல்ல பெரிய ஷோரூம் அந்த மாதிரி தானே போவோம். இவர் வந்து அப்படியே ஆப்போசிட். எனக்கு ஏன் இவர் வாங்குற ரேட் எனக்கு தெரியாதுன்னா, இவர் வந்து ஃப்ளிப்கார்ட் அந்த மாதிரி நிறைய ஆப்ஸ் இருக்குல்ல, அந்த ஆப்ஸ்ல கிராசரிஸ்க்கு வந்து ஆஃபர் எப்போ போடுவாங்கன்னு பார்த்து வெயிட் பண்ணி அந்த டைம்ல இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆயில் பேக்கெட் 140 இருக்குன்னா அது 110 இல்லை 120க்கு எப்போ வருதோ அந்த டைம்ல எக்ஸ்ட்ரா ஆயில்ஸ் வாங்கி போட்டுருவாரு. போட்டுட்டு இந்த மந்த்துக்கு இவ்வளோ இவ்வளோ யூஸ் பண்ணுங்க, இது நெக்ஸ்ட் மந்த்துக்கு கூட கேரி ஃபார்வர்ட் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி சிக்கனம் பண்ணி ரொம்ப சிக்கனம் பண்ணுவார். அந்த மாதிரி ஆயில்ஸ் மட்டும் நான் சொல்றேன், இல்லை நிறைய இருக்குல்ல ஃப்ளிப்கார்ட்ல நிறைய கிராசரி ஐட்டம்ஸ் வரும்.
ஓகே.
மோஸ்ட்டாக அவர் ஆர்டர் பண்ணி தான் நாங்கள் வாங்குவோம். அந்த மிஷின் யூஸ் பண்ற ஆயில், சோப் ஆயில் எல்லாமே வந்து கிராசரிஸ்லாம் அங்கே தான் வாங்குவோம். அதனால தான் எனக்கும் தெரியாது, ஈவன் என் மாமியாருக்கும் தெரியாது, மதர் இன் லாக்கும் தெரியாது எவ்வளோ வாங்குறாரு, எதுவுமே தெரியாது.
ஏதாவது ஒரு இன்சிடென்ட் இருக்கா இது மாதிரி இவ்வளோ தேவைக்கும் அதிகமா வாங்கி போட்டாதான் ரொம்ப நாளா அப்படிதான் இருந்துச்சு அப்படின்ற மாதிரி ஏதாவது?
ஆயில் தான் நாங்கள் நிறைய வாங்கி வச்சிருவாரு எப்பவுமே. பட் ஆனால் வந்து யூஸ் பண்றது நிறைய பண்ண மாட்டோம். மோஸ்ட்டாக நான் மாமியார் மாமனார் தான். நான் வந்து மதர் அம்மா வீட்டுக்கும் இங்கேயும் மாற்றி மாற்றி இருப்போம். ஸோ ஆயில் பாக்கெட் தான் நிறைய ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும் எங்கள் வீட்டில். எப்பவுமே ஆயில் பாக்கெட் ஸ்டாக் இருக்கும் எப்பவுமே. இந்த வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபேமிலியில் 4 பேர் இருக்காங்கன்னா 4 பேரும் ஒரு ஒரு நாள் வந்து பார்த்து தண்ணி ஊத்துறது அப்படிதானே வீடு கட்டுவாங்க. இவர் அப்படிலாம் இல்லை, இங்கே ஒரு வீடு எடுத்துட்டாரு பக்கத்தில். வீடு எடுத்துட்டு கிட்டத்தட்ட அது 2 கிலோமீட்டர்ஸ் இருக்குமாங்க. டெய்லி மார்னிங் 2 கிலோமீட்டர்ஸ் நடந்தே வந்து டெய்லி தண்ணி எல்லாம் ஊத்திட்டு எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பார்த்துட்டு திருப்பி ஈவினிங் நடந்தே வந்து திருப்பி அந்த மாதிரி வாட்ச் பண்ணுவார் இவர்.
இங்க இருந்து உங்களுக்கு ஆபீஸ் வந்து தூரம் தானே?
எங்க பெங்களூர் ஆஃபீஸ் எங்களுது.
ஓ ஓகே. நீங்க வெக்கேஷனுக்காக இங்க வந்திருக்கீங்களோ?
இல்ல, இதுதான் எங்களோட ஹோம் டவுனு. நாங்க அங்க போவோம். மந்த்லி 5 டேஸ் போனா போதும். எங்களுது work from home. So 5 days வந்து ட்ரெயின்லேயே ட்ராவல் பண்ணிட்டு திருப்பி ட்ரெயின்லேயே வந்துடும்.
ஓகே, நீங்க சொன்ன அந்த 5 hours travel.
ஆமா, அந்த 5 ஹவர்ஸ் ட்ராவல். அதுக்கு அங்க போகும்போது மார்னிங் போயிட்டோம்னா அது அந்த கேப் ப்ராப்ளம் வரும்.
அதுக்கப்புறம் நான் கேட்டா அவர் வேணான்னு சொல்ல மாட்டாரு. பட் ஆனா எனக்கே கேட்க ஒரு மாதிரி இருக்கும். இது கேட்கலாமா வேண்டாமா அப்படின்னு தோணும். ஏன்னா அவருமே ஒரு விஷயம் கூட அவரு தேவையில்லாத செலவு பண்ண மாட்டாரு. ஸோ கேப்ன்றது அங்க போனோம்னா நமக்கு ஏர்லி மார்னிங்ல ரொம்ப அதிகமா காட்டும். 200ன்றது 400 காட்டும். ஸோ அதனால நாங்க யோசிப்போம். அதுக்கு அவர் யோசிப்பாரு, நான் யோசிச்சு அமைதியா விட்டுருவேன். பெங்களூர்ல போனோம்னா அங்க கல்ச்சரே வேற மாதிரி இருக்கும். எப்பவுமே வீக்கெண்ட்ஸ் ஆனா ஹோட்டலு, தேட்டரு, ஒரே கேர்ள் ஃப்ரெண்டு. இவர் எப்படிதான் அங்க வேலை பார்த்தாருன்னு இருக்கும். ஆக்சுவலா நான் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நான் பெங்களூர் போனேன். ஸோ அதுக்கு முன்னாடி இவர் தான் அங்க ஒர்க் பண்ணாரு. இவருக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் கூட கிடையாது பெங்களூர்ல. உண்மையாவே அவரோட கான்டாக்ட்ஸ் பார்த்தோம்னா காலேஜ்ல படிச்சதுல ஏதோ ஒரு 1-2 கேர்ள் ஃப்ரெண்ட் இருப்பாங்க. அவங்களுக்கும் கல்யாணம் ஆயிட்டு இருக்கும். மற்றபடி இவருக்கா கேர்ள் ஃப்ரெண்டே இருக்காது. ஏன் அப்படின்னா வாய்ப்பே கிடையாது. இவரு அவங்கள கூட்டிட்டு வெளியே சுத்துறது அந்த மாதிரி சான்ஸே கிடையாது என் வீட்டுக்காரு. அதனால அவரை நான் ஷுவரா நம்புவேன். எங்கனாலும் தைரியமா அனுப்பிச்சு விடுவேன். அனுப்பிச்சு திருப்பி வந்தாலும் தெரியும் அவர் இவ்வளவுதான், அவருக்கு எந்த பொண்ணும் செட்டே ஆகாது கண்டிப்பா.
நீங்களுமே அந்த டைப் தானா? செலவெல்லாம் பண்ண மாட்டீங்க?
செலவு பண்ண மாட்டேன் நான் மோஸ்டா. ஆனா அவர் அளவுக்கு கிடையாது. இப்போ அவர் வந்து ட்ரெஸ் எடுக்கலாம் ரொம்ப ரொம்ப யோசிப்பாரு. அவருக்கு ட்ரெஸ் எடுக்க எதுனாலும் இன்னர்ல இருந்து எல்லாத்துக்கும் யோசிப்பாரு. நான் வந்து அவர்கிட்ட சண்டை போட்டு இது போதும், இதுக்கு மேல இதை யூஸ் பண்ணா அதுவே அழுவும் போதும்னு சொல்லி தூக்கி போட்டாதான் அது அடுத்தது வாங்குவார். நான் அப்படி இல்லை. நான் வந்து எனக்கு தேவையான திங்ஸ் நான் வேணும்னு சொல்லி வாங்கிப்பேன்.
சரி, ஓகே, நம்ம இன்னும் நிறைய பேசலாம் உட்காந்து, வாங்க போறோம்.
கண்டிப்பா.
ஓகே, உங்க ஜேர்னி ஃபர்ஸ்ட் எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொல்லுங்க. லைக் நீங்க லவ் மேரேஜா இல்ல அரேஞ்ச் மேரேஜா, எப்படி மீட் பண்ணீங்க?
நாங்க வந்து அரேஞ்ச் மேரேஜ் தான். ஸோ எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் பொண்ணு பார்க்க வந்தாங்க இவங்க எங்களை. பொண்ணு பார்க்க வரும்போது ஃபர்ஸ்ட் டைம் நான் அப்பதான் இவரை பார்த்தேனே. பார்த்தோன்னே எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிச்சிருச்சு. ஏன்னா இவர் கொஞ்சம் ஸ்மார்ட்டாக இருப்பார், அப்போ இன்னும் கொஞ்சம் ஸ்லிம்மாக ஒயிட்டாக ஹைட்டாக இருந்தார். எல்லாருக்கும் பிடிச்சிருச்சு. எல்லாரும் ஆக்சுவலாக என்ன வந்து கன்வின்ஸ் பண்ணுறாங்க, மாப்பிள்ளை அழகாக இருக்காரு, நீ பார்க்கலையா, சீக்கிரமா ஓகே சொல்லு, அந்த மாதிரி என்ன கன்வின்ஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ பார்த்தோன்னே இவரை பிடிச்சிருச்சு, எல்லாருக்கும் பிடிச்சிருச்சு, எனக்கும் பிடிச்சிருச்சு. பெங்களூர்ல போய் செட்டில் ஆகுறோம்னு சொல்லிட்டு அர்ஜென்ட்டாக என்கேஜ்மெண்ட், மேரேஜ் எல்லாமே அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக நடந்துச்சு அந்த டைம்ல.
அதுக்கப்புறம் அப்போல்லாம் உங்களுக்கு தெரியுமா இவர் இப்படிதான் அப்படின்ட்டு?
இல்ல, பார்க்கும்போது இவர் எப்படி இருந்தாருன்னா நல்லா நல்லா ஃபார்மல்ஸ் ட்ரெஸ் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது நல்லா ஃபார்மல் ட்ரெஸ் போட்டுட்டு நல்லா வாட்ச்லாம் அப்படியே பார்த்தா ரிச்சா நல்லா ஒரு நல்லா செலவு பண்ணுவார் போல, நல்லா எல்லாமே பிராண்டட் தான் இருக்கும் போல அப்படின்ற மாதிரி தான் இருந்தது அவரை பார்க்கும்போது. ஆனா அந்த மாதிரி கிடையாது, அந்த மாதிரி கிடையாது.
நீங்க வளர்ந்ததுல எப்படி மேம்? லைக்
எனக்கு வந்து அப்பா இல்லை, அம்மா தான் வளர்ந்தாங்க. பட் ஆனா வந்து எல்லாத்துக்குமே நான் தான் மூணாவது பொண்ணு. நான் 3 பேரும் பொண்ணு தான் நாங்க. நான் தான் லாஸ்ட்டு. ஸோ கடைக்குட்டின்றதுனால செல்லம், எதுனாலும் கேட்ட உடனே அம்மா வாங்கி கொடுத்துருவாங்க. எதுவுமே பார்த்து ஏங்க வச்சது அந்த மாதிரிலாம் கிடையாது. ஸோ அம்மா தான் எல்லாமே.
ஓகே, நீங்க வந்து மேரேஜ் முன்னாடியே சொல்லிட்டீங்களா நான் இப்படிதான் ஒரு பட்ஜெட் பத்மநாதன் மாதிரி தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி?
நான் மோஸ்ட்டாக மேரேஜ் முன்னாடி அவ்வளோ பேசலை. மோஸ்ட்டாக மேரேஜுக்கு அப்புறம் தான் எல்லாமே பேசணும். மேரேஜ் மாதிரி பார்த்துட்டு வந்தோம், ஓகே. அதுக்கப்புறம் டிஸ்கஷன்ஸ் அவங்க ஃபேமிலி கூட தான் போச்சு, இவங்க கூட பெருசாக டச் இல்லை. ஸோ அதுக்கு முன்னாடி ரொம்பலாம் பேசலை, மேரேஜுக்கு அப்புறமா தான் பேசணும்.
இப்போ வந்து இந்த பட்ஜெட்டுன்னு ஒண்ணு நீங்க நிறைய வாட்டி மென்ஷன் பண்ணீங்க, இங்கேயும் சரி ஷோலையும் சரி. இது வந்து எப்போல இருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆச்சு? ஓகே, நம்ம பட்ஜெட் படி வாழ்ந்தா நம்ம லைஃப் சம்திங் ஏதோ ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல சேஞ்ச் தெரியுது அப்படின்னு சொல்லி.
காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா ஃபேமிலி சுச்சுவேஷன் ரொம்ப கஷ்டமான நிலைமையில இருந்தது. ஸோ அந்த டைமில் தான் என்னென்னா, இப்போ நம்மளை சுற்றி நம்ம சொந்தக்காரங்க எல்லாமே ஒரு லெவல் மேலே இருக்காங்க. இப்போ நம்ம அந்த லெவலுக்கு போகணுன்னா நம்ம வந்து ஃபாஸ்ட்டாக ஓடினா தான் போக முடியும். அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அவங்க லெவல் கூட ட்ரீட் பண்ணுறாங்க. நமக்கு தெரியும் நம்ம கீழே தான் இருக்கோம். பட் அவங்க எல்லாமே நம்ம லெவல் கூட ட்ரீட் பண்ணும்போது அது ஒரு ஃபேக்கான லைஃப் மாதிரியே அது ஃபீல் ஆச்சு. ஸோ that இப்போ அந்த ரீச்சுக்கு நம்ம போகணுன்னா நம்ம டபுள் the speed போகணும். ஸோ டபுள் the speed போகணுன்னா நமக்கு இப்போ இன்கம் இவ்வளோ தான் வருது. நிறைய பேர் என்ன யோசிக்கிறாங்கன்னா இன்கம் பத்தலை, இன்கம் பத்தலைன்னு யோசிக்கிறாங்க. இன்கம் பத்தலைன்னு யோசிக்கிறதை விட நம்ம பண்ணுற எக்ஸ்பென்ஸை குறைச்சாலே நமக்கான சேவிங்ஸ் அதிகமாகும். இவ்வளோ தான் சிம்பிள் விஷயம். ஸோ நானும் சரி, இப்போ அம்மாவுமே சரி, இப்போ அக்கா இப்போ வேலைக்கு போயிருந்தாங்க. ஸோ ரெண்டு பேரும் சேலரி என்ன வருதோ ஒரு சின்ன பட்ஜெட் பிளான் பண்ணுவோம் வீட்டில், இது இது பண்ணலாம் அப்படின்னு பண்ணலாம்னு சொல்லிட்டு. ஸோ அதை ஸ்டிக் பண்ணி தான் அம்மாவுமே ஃபேமிலி ரன் பண்ணாங்க. பேலன்ஸ் அமௌண்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சேவிங்ஸில் தான் போட்டோம். ஸோ அந்த மாதிரி பண்ணாலும் ஒரு 2 to 3 இயர்ஸில் வந்து அக்காவுக்கு மேரேஜ் பண்ண முடிஞ்சது. இத்தனைக்கும் என்னன்னா, எங்கள் அக்காவுக்கு மேரேஜ் பண்ணும்போது டெம்பிளில் நாங்கள் பண்ணோம், ரிசப்ஷன் அவங்க பண்ணாங்க. So around 4 to 5, 4 to 4 5 lakhs கிட்ட வந்துச்சு. ஸோ வித்தவுட் டேக்கிங் லோன், எந்த ஒரு கடனுமே இல்லாமல் நான் அந்த கல்யாணத்தை பண்ணேன் 2 வருஷத்தில். இப்போ நிறைய டூர்ஸ் நாங்கள் போயிருக்கோம். இந்த 2 இயர்ஸில் வந்து நான் மோஸ்ட்டாக பிஃபோர் மேரேஜ் எங்கேயுமே போனதே கிடையாது. 2 ட்ரிப்பு தான் மேக்ஸிமம் போயிருப்பேன்.
ம்.
ஃபேமிலிலாம் டூர்ஸ் எங்கேயும் போனதே கிடையாது, ரொம்ப ரேர் தான். பட் ஆஃப்டர் மேரேஜ் நிறைய போயிட்டோம். ஸோ ஈவன் நாங்கள் ஃபேமிலியாக ஃப்ளைட்டில் மதுரைக்கு போயிட்டு வந்தோம். அந்த ஒரு ஃப்ளைட்டில் கூப்பிட்டு போன ஆசை இருந்தது.
ம்.
ஸோ அதை பிளான் பண்ணி போனோம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஆஃப்டர் மேரேஜ் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ட்ரிப்ஸ் அண்டு இப்போ லண்டன் அவங்கள கூட்டிகிட்டு போக ஒரு சான்ஸ் கிடச்சிது ஆஃபீஸ்லேருந்து.
ஓ, வாவ்.
எனக்கு ஆஃபீஸில் போக சான்ஸ் கிடச்சிது. ஸோ இந்த சான்ஸை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஓன் எக்ஸ்பென்ஸில் இவங்களையும் கூட்டிகிட்டு போனேன் நான். ஸோ அது எல்லாமே ஒரு அன்பிளான்ட் எக்ஸ்பென்சஸ் தான். ஸோ அது எல்லாமே ஓவர் கம் பண்ணணும்னா அந்த டைம்லேயும் பட்ஜெட் பார்க்க வேண்டியிருந்தது. ஸோ அந்த டைமில் இவங்களோட கோஆப்ரேஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. எல்லாமே பிளான் பண்ணி பண்ணணும்னு நினைக்கிறது ஏன் டைம். நிறைய பேர் இருப்பாங்க, ஒன்று பண்ணுவோம் பார்த்துக்கலாம் என்ன ஆகுதுன்ட்டு, நம்மளை மீறி எங்கே போயிட போகுது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் யோசிப்பாங்க. பட் எனக்கு அந்த லாஜிக் வந்து எனக்கு அது பிடிக்காது. இப்போது இங்கே ஸ்டார்ட் பண்ணுறோன்னா இங்கே தான் முடிக்கணும். ஸோ இது ட்ராவல் பண்ணால் இந்த ப்ராசஸ்லாம் பண்ணால் தான் போக முடியும். அந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்தால் தான் நான் ப்ராசஸே பண்ணுவேன், இல்லைன்னா பண்ண மாட்டேன். மேலே வந்துட்டோம், ஒரு அடி விழுந்தாலும் கீழே போயிடுவோம். ஸோ அந்த நிலைமை போகக்கூடாதுன்றதுக்காக நான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பேன்.
ம்.
எனக்கு எப்படி தோணுச்சுன்னா, ஆக்சுவலா இவருக்கு இந்த பிஹேவியர் எப்படி வந்ததுன்னு நான் நினைக்கிறேன்னா, இவரோட சைல்ட்ஹுட் தான். இப்போ எனக்குன்னா அப்பா இல்ல. பட் ஆனா எங்கள கேர் பண்ண அம்மா இருக்காங்க. ஸோ ஏதாவது ஒரு பொருள் வேணும்னா நம்ம டைரக்ட்டா போய் அம்மாவ கேட்கலாம். அது வாங்கி குடுத்துருவாங்க. பட் ஆனா இவங்க வீட்ல எப்படின்னா, கொஞ்சம் அன்ஸ்டேபிளான ஃபேமிலி. கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் மேலுக்கு வராங்க அப்படின்னும்போது, அம்மாவும் கஷ்டப்படுறாங்க. ஸோ இவரும் கஷ்டப்படுறாரு. அப்பா வந்து அம்மா அளவுக்கு கொஞ்சம் பொறுப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போ ஒரு கட்டம் வரைக்கும் இவர் மேபி ஸ்கூலுக்கு போயிருந்திருப்பாரு, வந்திருப்பாரு. அதுக்கப்புறம் காலேஜ்லாம் போகும்போது பார்ட் டைம் ஒர்க் பண்றது. அப்புறமா எனக்கு என் நாத்தனார்லாம் சொல்லுவாங்க, இவர் வந்து சின்ன வயசுலலாம் டீலக்ஸ் பஸ் பார்த்தா, ஆக்சுவலாக நம்மளாம் என்ன பண்ணுவோம் சின்ன வயசுலாம் கார்ல போகணும், பைக்ல போகணும், இப்படி தான் ஆசைப்படுவோம். ஆனா இவரு டீலக்ஸ் பஸ் பார்த்தா ஏறவே மாட்டாராம் அந்த பஸ்ல. ஸோ அதில் கொஞ்சம் அதிகமாக டிக்கெட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏறவே மாட்டாராம். ஸோ ஒயிட் போர்ட் ப்ரிஃபர் பண்ணுவாராம். இல்லைன்னா பை வாக் 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர்னாலும் நடந்தே வீட்டுக்கு வந்துடுறேன், நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டு அம்மாவையும் அக்காவையும் அமுச்சு விடுவாராம். ஸோ இந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்ட்லேருந்து வந்ததுனால இவருக்கு ரொம்ப அதே கான்ஷியஸ்லேயே இருக்காரோ அப்படின்னு எனக்கு தோணுது. போகணும், லண்டன் போகணும், அதுதான் எனக்கு வந்து என் லைஃப்ல பெரிய விஷயம். எனக்கு அதுங்கெல்லாம் நான் போவேன்னு நினச்சி கூட பார்த்தது கிடையாது.
எப்படிங்க இருந்துச்சு?
ஆக்சுவலாக இவருக்கு 2 பேரும் ஒரே டீம் தான். ஆனால் இவருக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது லண்டன் போகிறதுக்கு. ஸோ இவருக்கு வந்து ஆஃபீஸில் ஸ்பான்சர் பண்ணிடுவாங்க. ஆனால் இவர் வந்து இனிஷியேட் எடுத்து எனக்கு இவர் ஸ்பான்சர் பண்ணி இவர் என்ன கூட்டிகிட்டு போனார். அதுக்கு அரௌண்ட் எப்படியோ ஒரு 4 lakhs ஆச்சு. ஃப்ளைட்டு, அதுக்கப்புறம் அங்கே ஸ்டே எல்லாமே. பட் எல்லாத்தையுமே வந்து இவர் கரெக்டாக அவர் பட்ஜெட்டில் எப்படி ஸ்டே வந்து <laughs>
லண்டன்லயே போய் பட்ஜெட் பாத்தீங்களா?
என் ஃப்ரெண்டோட பிளான் தான் அது. அந்த லொக்கேஷன் போனோம் ஹாலிடேக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நான் வந்து காப்பி பேஸ்ட் பண்ணிட்டேன். பட் என்ன ஒரே ஒரு பிரச்சனைனா, அவங்க வந்து காரில் போகலான்னு பிளான் பண்ணாங்க. ஸோ கார்லனா எங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்களோ டெஸ்டினேஷன் ஸ்ட்ரைட்டாக போய் இறங்கிடுவாங்க. நான் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் போனால் தான் அங்கே ப்ராப்ளம். ஸோ ட்ரெயினில் போகும்போது டபுள் the fair ஆகுது, பஸ்ஸில் போகும்போது சிங்கிள் ஃபேர் 50% கம்மியாகுது.
Okay okay.
So எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒரு 1.5 hour நம்ம வெயிட் பண்ணோம்னா 50% of the budget save பண்ணலாமேன்னு சொல்லி பிளான் பண்ணி போயிட்டேன். அவங்களுக்குமே ஐடியா இல்லை அந்த 1.5 hour travel வந்து அந்த வெயிட்டிங் டைம் வந்து எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே போனதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும் அங்கே ஷெல்டர் இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. புது ஊர், அது ஒரு ஃபுல்லி வில்லேஜ் வேறு.
ஓகே.
ஸோ எந்த ஐடியாவுமே இல்லை. இவங்க வந்து அப்படியே சந்திரமுகியாக மாறுறாங்க கொஞ்சம் கொஞ்சமாக.
அந்த 1.5 hour என்னெல்லாம் தோணுச்சு மேம் உங்களுக்கு?
எனக்கு
இந்த ட்ரிப்பே போதும், என்னை கூட்டிட்டு போயிட்டா போதும் அப்படின்ற ஸ்டேஜுக்கு நான் போயிட்டேன். நான் ரொம்ப திட்ட ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு இவ்வளோ செலவு பண்ணிட்டு நம்ம ட்ரெயின்லேயே போயிருக்கலாம் அப்படி இப்படின்னு ரொம்ப கத்த ஆரம்பிச்சிட்டேன். அப்புறமா ஒரு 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 சேர் மாதிரி இருந்தது, நான் போய் அங்கே கோச்சிட்டு கூட உட்காந்துட்டேன். அதுக்கப்புறமா இவர் பொறுமையாக வந்து கன்வின்ஸ் பண்ணி, சரி வேற வழியே கிடையாது, 1.5 hours wait பண்ணி தான் ஆகணுன்ட்டு அமைதியாக கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துட்டேன். அதுக்கப்புறமா பஸ் வந்துச்சு. ரொம்ப கஷ்டம்.
இப்ப வந்து நீங்க வந்து பட்ஜெட் போட்டுருவேன் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. இப்ப பட்ஜெட்ல இருந்து கொஞ்சம் ஒரு 500 எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு என்னெல்லாம் தோணும்?
ஒரு மாதம் போகுதுன்னா ப்ராப்ளமாக இருக்காது. அடுத்தடுத்த மாதம் போகும்போது என்ன ஆகும்னா, இப்போ எக்ஸிட் ஆகும்போது அதை எப்படி டேலி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ எதை கட் பண்ணலாம், எதை கட் பண்ணலாம், எதை கட் பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த இடம் தான் கொஞ்சம் ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகும். இப்போ சிம்பிளாக சொன்னால், இப்போ ஒரு ஆனிவர்சரி பிளான் பண்ணுறோம், ஏதோ ஒரு விஷயம் பிளான் பண்ணும்போது அந்த இடத்துல ஒரு சில விஷயம் கட் பண்ணுற மாதிரி இருக்கும், வேறு வழியே இல்லாமல். ஏன்னா ஒரு பக்கம் நம்ம சேவிங்ஸ் கிடையாது, வர்ற இன்கமில் ரன் ஆகுது ஃபேமிலி. ஸோ பட்ஜெட் எங்கெங்கெல்லாம் எக்ஸிட் ஆகுது அது எல்லாமே என்ன ஆகும்னா சின்ன சின்ன கடன்ஸாக வந்துட்டே இருக்கும்.
இப்ப ஆனா ஒரு kanjathanam அப்படின்றதுக்கோ ஒரு சிக்கனத்துக்கோ ஒரு குட்டி ஒரு லைன் தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
kanjathanam வந்து இப்போது தேவைப்பட்டாலும் ஒரு விஷயம் வந்து பண்ண மாட்டாங்க. அது kanjathanam. சிக்கனம் வந்து தேவைக்கு மட்டும் பண்றது தான் சிக்கனம்.
ஓகே
ஸோ எனக்கு வந்து நான் சிக்கனத்துல தான் ஒரு கஞ்சத்தனத்துல போக மாட்டேன். ஏன்னா அந்த ஸ்டேஜை தாண்டி வந்துட்டேன் நான்.
ஓகே இருந்திருக்கீங்க ஆனா.
ஸோ எல்லாருக்கும் இனிஷியல் ஸ்டேஜஸ்ல அப்படி இருந்தோம். ஏன்னா அந்த டைம் வேற வழியே இல்லை, அப்படி இருந்தால் தான் முடியுன்ற மாதிரி இருந்தது.
அதுதான் நானு ஸ்ட்ராங்கா நம்புறது என்னன்னா, இவருக்கு இவர் செலவு பண்ணிக்கிறதுல கஞ்சம் தான் இவரு. இவரு வீட்டுக்கு பாக்குறது இல்ல என்ன கேர் பண்றதுல சிக்கனம்.
ஸோ இப்போ இந்த ஷர்ட் இவங்க தான் வாங்கி கொடுத்தாங்க. இது கொஞ்சம் 1500 சம்திங் ஏதோ இருக்கும்.
1000 மேல.
இப்போ என்னன்னா, நான் நார்மல் ஷர்ட் வேர் பண்ணும்போது நான் கம்ஃபர்டபுளாக ஃப்ரீயாக இருப்பேன், எதை பற்றி கவலைப்பட மாட்டேன். இப்போ இந்த ஷர்ட் வேர் பண்ணும்போது ஐயோ அழுக்காகுமோ, இவங்க திட்டுவாங்களோ, அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஓ, கான்ஷியஸா இருக்க வேண்டியதா இருக்கு.
இவருன்னு கிடையாது, இவரோட ஹேபிட் இப்ப அப்படியே என்னோட சிஸ்டர் இன் லா பையன் முதல் கொண்டு அவன் இவ்வளவுதான் இருப்பான். அவன் செகண்ட் ஸ்டாண்டர்ட் தான் படிக்கிறான். ஸோ அவனுக்குமே அவர் சொல்லி தராரு. அவன் வந்து எனக்கு சொல்றான், மாமி மாமா வந்து கஷ்டப்பட்டு ஏசி வாங்கினாங்க, கஷ்டப்பட்டு எலக்ட்ரிக் ஃபேன் வாங்கியிருக்காங்க. நீங்க வந்து நான் வந்து எடுத்தோடனே 17ல வச்சேன் அந்த ஏசி.
ஓகே.
நீங்க வந்து ஸ்ட்ரெயிட்டா 17ல வைக்காதீங்க மாமி, 28 26 தான் வைக்கணும்.
ஓ,
26லேருந்து 28குள்ள தான் வைக்கணும். அப்பதான் நமக்கு கரண்ட் பில் கம்மியா வரும். மாமா கஷ்டப்பட்டு கட்டுறாருல அப்படின்னு அவன் மைண்ட்ல போய் இவரு சொல்லி வச்சுட்டு, என்னடா இவன் இப்படி சொல்றான்னு கேட்டா, ஏ அவனை எதுவும் சொல்லாத, நான் தான் அவன் நல்ல வழியில போயின்னு இருக்கான், அவனை வந்து ஏதோ நடுவுல போய் நீ கெடுக்காதன்னு இவர் எனக்கு சொல்றாரு.
இல்லைன்னா ஒரு மாசம் ஓகே பிளான்லாம் இல்லைம்மா, நம்ம சம்பாதிக்கிறோம்ல, நம்ம செலவு பண்ணலாம் அப்படின்னு ஏதாவது ஒரு மாசம் போச்சுன்னா உங்களுக்கு என்ன ஃபீல் ஆகும்?
வித்தின் the பட்ஜெட்ல போச்சுன்னா அது ப்ராப்ளம் வராது.
சார் பட்ஜெட்லாம் விட்டுருங்க சார்.
<laughs>
பட்ஜெட்லாம் இல்லாம ரொம்ப ஜென்ரலா, ப்ராக்டிக்கலாலாம் இல்லாம ரொம்ப ஜென்ரலா.
மோஸ்ட்டாக அப்படி மைண்ட் வராது.
ஓகே,
அது மைண்ட் வராது. ஏன்னா அது சைக்கலாஜிக்கலாக நான் சொல்கிறேன் நான். ஒரு விஷயம் நம்ம ரொம்ப நாள் பழகிட்டோம்னா அந்த அப்படியே தான் மைண்டு போயிட்டே இருக்கும்.
உங்களுக்கு ஆசைலாம் இருக்கா சார்? அந்த பட்ஜெட் விட்டுருங்க, அந்த பிளான்லாம் விட்டுருங்க, இதெல்லாம் இல்லாம உங்களுக்கு ஏதாவது ஆசை இருக்கு, அதை எப்படி கண்ட்ரோல் பண்றீங்க? ஏன்னா பட்ஜெட்னு ஒரு வேர்ட் ஸ்டாப் பண்ணது உங்களை, பிளான்ன்ற ஒரு வேர்ட் ஸ்டாப் பண்ணது உங்களை.
ஆசை எல்லாருக்கும் தான் இருக்கும். ஒரு கார் இருக்கணும்னு ஆசை, வீடு வந்து கொஞ்சம் லக்ஸுரியாக வச்சுக்கணும்னு ஆசை. ஆசை இல்லாமலாம் இல்லை, நான் போய்லாம் சொல்ல மாட்டேன் எனக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு. எல்லாமே இருக்குது. பட் என்னன்னா அது ரீச் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு டைம் தேவைப்படும். அந்த டைம் நான் எடுத்துக்கிறேன்.
அது அப்படியே பழகிடுச்சு. இப்போ அவரு வந்து அவருக்கு ஏத்த மாதிரி என்ன பழக்கிட்டாரு. <laughs> நான் வந்து இப்போ எங்க அம்மா வீட்டுல செலவு பண்ணதை விட இங்க நான் நிறைய கம்மி பண்ணிட்டேன் ஆக்சுவலா. இப்போ ட்ரெஸ் எல்லாம் வந்து எங்க அம்மா கிட்ட எல்லாம் வந்து முதல்ல ட்ரெஸ் பார்க்க மாட்டேன், டேக் தான் பார்ப்பேன். 1500 2000 அந்த மாதிரி. இப்போ அதுக்கப்புறம் கொஞ்சம் கல்யாணம் ஆயிட்டு அப்படி அப்படியே கம்மி பண்ணி கம்மி பண்ணி நானும் இப்போ அவரை மாதிரி தான் ஒரு 500 ஓகே, ஒரு 600லாம் ஓகே.
இப்ப மேம் சொன்ன மாதிரி பொறுமையா வெயிட் பண்ண வெயிட் பண்ண அந்த பொருள் மேல இருக்க ஆசையே போயிடும், அந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு ஃபீல் ஆயிருக்கா சார்?
அது உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். வெயிட் பண்ண பொருள் ஆசை போயிடும்னு சொல்லிட்டு. பட் அகைன் ஒரு பொருள் 100% மேண்டேட்ரியாக வேணும் அப்படின்ற பட்சத்தில் வாங்கிடலாம்.
இப்போ நீங்க ஐடி ஃபீல்டில் இருக்கிறதுனால இந்த கொஸ்டின் கேட்குறேன். மோஸ்ட்லி IT field people வந்து உங்களை மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்களான்னு தெரில. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் உங்க ரிலேட்டிவ்ஸ்லாம் என்ன சார் சொல்றாங்க நீங்க எப்படி இருக்கிறதுல?
மோஸ்ட்டாக எப்படி சொல்கிறது, இப்போ இருக்க லைஃப் ஸ்டைல் வந்து இப்போ அவங்களுக்கு ஈக்குவலாக மேட்ச் ஆகுது. மேட்ச் ஆகலைன்னு சொல்ல மாட்டேன். இப்போ எங்கேயா வெளில போனால் ஸ்பெண்ட் பண்ணுறோம். இப்போ ஒருத்தவங்க வீட்டுக்கு போனால் திங்ஸ் வாங்கிட்டு போகிறது எல்லாமே இப்போ ஓகே தான், ரொம்ப ஒஸ்ட்லாம் கிடையாது. இப்போ ஃப்ரெண்ட்ஸோட வெளில போகிற அப்படின்ற பட்சத்தில் இப்போ அவங்க ஒரு காஸ்ட்லியான ரெஸ்டாரண்ட் போகிறாங்கன்னா நாங்களும் போய் சாப்பிடுவோம், எல்லாம் பண்ணுவோம். But again within the budget.
இவரோட சிக்கனத்தனம், கஞ்சத்தனத்த போய் அது வந்து ஒரு மேனேஜ்மென்ட் ஸ்கில்லுன்னு ஒரு பேர் வச்சுட்டாங்க. அப்படி என்ன நம்பியும் வச்சுட்டாங்கங்க. அப்பலாம் ஒரு ஆசை இருக்குங்க. இந்த மாதிரி ஹஸ்பண்டுக்கு தெரியாம ஒரு பர்ஸ்ல இருந்து ஒரு 500 ஆச்சும் திருடணும். இல்ல ஒரு 1000 ஆச்சும் திருடணும்னு. இவர கல்யாணம் பண்ணிட்டு வாய்ப்பே கிடையாது. கேஷே வச்சிருக்க மாட்டாரு. நான் திட்டி, திட்டி, திட்டி ஒரு 100னா ஒரு 100ல 200 வச்சிருப்பாரு அவ்வளோதான்.
ஸோ ஹாப்பி லைக் உங்க ரெண்டு பேர்ட்டையும் பேசினது. அண்ட் நிறைய நாங்களும் கொஞ்சம் கற்றுக்கிட்டோம்னு நினைக்கிறேன். Thank you so much for the interview.
ரொம்ப சந்தோஷம் நீங்கள் வந்ததுக்கு.